சில பெரும்பான்மை இனத்து ஊடகங்கள் செய்கிற இந்த அநீதி என்பது எடுத்த எடுப்பிலேயே குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே போகிறார்கள், மாறி மாறி. ஒரு மருத்துவருக்கு எதிராக தொண்ணூ முன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி சொச்சம்
நிமிஷம்
முறைப்பாடுகள்.
முறைப்பாடுகள், பெண்கள் நாங்கள் பலவந்தமாக கருத்தடை செய்யப்பட்டிருக்கிறோம் என்ற விசித்திரம் இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதை மிகப்பெரிய இடத்திலே இருக்கிற மிக முக்கியமானவர்கள் நம்பியவாறு கதைக்கிறார்கள். என்ன இது என்னை பொறுத்த மட்டிலே இந்த நாட்டிலே இருக்கின்ற மருத்துவ சமூகத்தின் மீதே ஒரு ஒரு மிக கேலிக்குரிய ஒரு விஷயமாக வெளிநாடுகளிலே வெளிநாட்டு மருத்துவ சஞ்சிகைகளிலே மிக விரைவாக எழுதப்பட போகிறது. என்னால் எங்களுடைய மருத்துவ சமூகம் இப்படியான ஒரு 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 போலித்தனமான விவகாரத்தை ஊதிப்பெருப்பித்து செய்துவிட்டது என்று சொல்லுகிற காலம் ஒன்று வரும். இதை உடனடியாக விசாரி விசாரிப்பதற்கு அதிலே இடம் கொடுப்பதில்லை. இன்னும் சரியாக விசாரணை நடத்துவதற்கு கூட இடம் கொடுப்பதில்லை என்ற ஒரு பிரச்சனை. இப்போ என்னென்றால் போலீஸாருக்கு விசாரணை நடத்த இடம் கொடுக்கவில்லையாம் என்று நேற்று எங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏன்னா இதை இத்தனை பேர் ஏன் கொண்டு போய் தொள்ளா தொள்ளாயிரத்தி முப்பத்தி சொச்சம் பேர் போய் ஏன் இந்த முறைப்பாடுகள் கொடுக்கிறார்கள்? எல்லாருக்கும் சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிச்சாச்சு. ஒருவர் ஐம்பதாயிரம் தலா அரு தலைக்கு ஐம்பதாயிரம் என்று அறிவித்தார் அத்துரலிய ரத்தன தேரர். அதே மாதிரி இன்னும் யாரோ ஒருவர் ஒரு மில்லியன் ரூபாய் கொடுப்போம் என்றால் நூறு மில்லியனுமா?
நூறு மில்லியன் நூறு மில்லியன் ம்
ஆ அப்போ இந்த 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 விவகாரத்தில் இப்போ இது இதில் உண்மைத்தன்மையை கண்டறிவதற்கு பெரிய இது ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் அல்ல.
பேராசிரியர் ஒருவர் சொன்ன கருத்து.
இதை ஒப்பீட்டு ரீதியாக தான் பார்க்கலாம். ஏன்னா தனியாக அவரை வச்சு வச்சுக்கிட்டு என்னென்றாலும் ஒரு மகப்பேற்று நிருபர் நிபுணர் இந்த எல்ஆர்டி விஷயம் என்பது நார்மலி சிசேரியன் ஆப்ரேஷன் என்று செய்தால் நிறைய பேருக்கு இந்த சிசேரியன் ஆப்ரேஷன் நடந்திருக்கும். அந்த சிசேரியன் ஆப்ரேஷன் மூலம் குழந்தை பெறுவது என்ற ஒரு விஷயம் நடந்தால் அதற்கு பிறகு எல்லா மருத்துவரும் ஏற்றுக்கொள்கிறார். பத்து வீதம் அந்த தாய் மீண்டும் கருத்தரிப்பதிலே சிக்கல் வரும், பத்து வீதம். அப்போ எட்டாயிரம் பேருக்கு செய்திருப்பதாக சொல்கிறார். கிட்டத்தட்ட எண்ணூறு பேருக்கு இயல்பாகவே மீளவும் கருத்தரிப்பதிலே சிக்கல் வந்திருக்கலாம். இப்போ சில நேரம் ரெண்டாவது குழந்தை பெறுகின்ற நேரத்தில் அந்த தாய் கொஞ்சம் பருமனாக வந்து விட்டாள், அவருக்கு மீண்டும் கருத்தரிப்பதிலே சில சிக்கல்கள் வரலாம். இல்லை, பல விஷயங்கள் ஏற்படும். அப்போ இது இதெல்லாம் மருத்துவர்களுக்கு தெரிந்து கொண்டு நல்ல தெரிந்த தேர்ச்சியுள்ள மருத்துவர்கள் கூட இப்போ இலங்கை மருத்துவர் சங்கம் ஆர்ப்பாட்டம் செய்கிறது, மருத்துவரை சேர்த்து வைத்துக்கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். இப்போ உண்மையிலேயே அந்த மருத்துவ சங்கத்தில் இருக்கிற முஸ்லீம் வைத்தியர்கள் இந்த சங்கத்திலே நாங்கள் இனி இருப்பதா என்ற ஒரு ஒரு நிலையில் இருக்கிறார்கள். என்றால் இது அநியாயமாக என்ற ஒரு குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்பு செய்துவிட்டதாக அவரை குற்றவாளியாக்கி தூக்கு தண்டனை கொடுத்த மாதிரி தான் இப்போ நடக்கிறது.
ஒருவரை குற்றவாளியாக்குவது, கைது செய்ததற்கு பிறகு முறைப்பாடுகளை செய்வது.
ஊடகங்களும்
ஓ, அது ஆகப்பெரிய விஷயம். இதை விடவும் விசித்திரம் எங்கே இருக்க முடியும்? ஒரு ஒருவனுக்கு ஒருவருக்கு எதிராக குற்றச்சாட்டு சொல்லப்பட்டால் அவரை கைது செய்வது வேறு குற்றச்சாட்டின் பேரில். அவர் கூடுதலாக சொத்து சேர்த்திருக்கிறார், அவருக்கான அவரிடத்தில் இருக்கிற பணத்துக்கு அவர் பதில் சொல்ல வேண்டும். ஒரு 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 டாக்டர், ஒரு மருத்துவர் தனக்கு எங்கிருந்து இவ்வளவு சம்பாத்தியம் வந்தது என்று சொல்வதாக இருந்தால் அதை செய்ய வேண்டியது இறைவரி திணைக்களம். இறைவரி திணைக்களத்துக்கு தான் அந்த வேலையை பார்க்கலாம். முதல்ல வாங்க, உங்களோட சொத்து விவகாரம் தாங்க, நீங்கள் உங்களோட அசஸ்மெண்ட் நோட்டீஸ் ஒன்று, நீங்கள் எவ்வளவு வரி கட்டுறீங்க, உங்களுடைய வருமான வரி கட்டுகிறீர்களா, வருமான வரி கட்ட இல்லை என்றால் எங்களுடைய அனுமானிக்கப்பட்ட வருமான வரி இது என்று ஒரு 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 அசஸ்மெண்ட் கொடுக்க வேண்டும். அதான் வழமையாக இருக்கிற விஷயம். அந்த அசஸ்மெண்ட்டை எடுத்து அவர் இந்த அசஸ்மெண்ட் இது எனக்கு இவ்வளோ வருமானம் இல்லை, உண்மையிலே என்ன வருமானம் இவ்வளவு தான், இந்த வருமானத்திலிருந்து கழிக்க வேண்டிய சலுகை அடிப்படையில் கழிபட வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் காட்டி அதுக்கு ஒரு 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 வருமான வரி ஆலோசகரோடு அவர் போய் இறைவரி திணைக்களத்திலே அது அது சம்பந்தமான விஷயங்களை செய்து கொள்ளலாம். அந்த அது பிறகு அவர்களுக்கு ஒரு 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 ஃபைனல் அசஸ்மெண்ட் ஒன்று இஷ்யூ பண்ணலாம். அப்படி கிடைத்தால் அந்த வரியை அவர் கட்டவில்லை என்றால் வழக்கு போடலாம். இப்போ என்னண்டா இவரை உங்களை சொத்து சேர்த்த விஷயம் இப்போ என்ன, இப்போ பயங்கரவாதத்தோடு சம்மந்தப்பட்டவர் என்று அதுக்கு ஒரு முழங்காலுக்கு மூட்டத்தலைக்கு முடிச்சு போட்டாச்சு. என்ன முஸ்லீம் டாக்டர், பலவந்த கருத்தடை, கூடுதலான பணம், இப்போ எனவே பயங்கரவாதம் என்று ஒரு முடிவுக்கு வர்றது. இது என்ன விசித்திரம்? இப்போ அவரை கைது செய்கிறது இதுக்கு, அதுக்கு பிறகு மக்களுக்கு பகிரங்க அறிவிப்பு, இன்னாரை நாங்கள் கைது செய்திருக்கோம், இந்த மருத்துவரை, இவருக்கு எதிராக பலவந்த கருத்தடை சம்பந்தமான முறைப்பாடு இருப்பவர்கள் எல்லாம் வந்து முறைப்பாடு செய்யலாம் என்றார். எந்த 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 விசித்திரமான நாட்டிலே இப்படி ஒரு கேலிக்குரிய விஷயம் நடக்கலாம்?
நீங்கள் இது தொடர்பில் டாக்டர் ஷாஃபி தொடர்பிலான இந்த முறைப்பாடுகள் தொடர்பில் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் என்ன?
நான் தனிப்பட்ட முறையிலே எமது சமூகத்தைச் சேர்ந்த ஏழு நிபுணத்துவமுள்ள மகப்பேற்று வைத்தியர்கள் ஏழு பேர் இருக்கிறார்கள். கன்சல்டன்ட் கைனகாலஜிஸ்ட் அண்ட் ஆப்ஸ்டிட்ரிஷியன்ஸ் என்று இருப்பவர்கள் ஏழு பேர் இருக்கிறார்கள். அந்த ஏழு பேரையும் நான் வீட்டுக்கு அழைத்தேன். அழைத்து அவரிடத்தில் இது விவகாரமாக எனக்கு விளங்கப்படுத்துங்கள் என்று. அதுக்கு பிறகுதான் நானும் இந்த இதில் உள்ள அணுக்கணுக்கு நான் மரு எனக்கு மருத்துவ விஞ்ஞானம் தெரியாதே. அப்போ அவர்கள் எல்லாம் விளங்கப்படுத்தினார்கள்.
சட்ட மருத்துவம் தான் தெரியும்.
விளங்கப்படுத்தியது மாத்திரமல்ல, முஸ்லீம் அல்லாத என்னுடைய நண்பர்கள், மருத்துவ நண்பர்களிடத்திலே விஷயத்தை கேட்டேன். அவர்களும் இதிலே இது எந்த காரணம் கொண்டும் இதிலே உண்மைத்தன்மை ஒன்று இருக்க முடியாது, இதை செய்வது சாத்தியமற்றது என்றால் ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர் இந்த எல்ஆர்டி செய்கின்ற போது, அதாவது சிசேரியன் ஆப்ரேஷன் செய்கின்ற போது, இந்த சிசேரியன் ஆப்ரேஷன் நடக்கக்குள்ள அந்த ஃபெலோப்பியன் டியூப்ஸ், அந்த கருத்தரிக்கிற அந்த குழாய், ஃபெலோப்பியன் டியூப் என்று சொல்வது, அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் ஒரு நொட் ஒன்று போட வேண்டும். அது ஒரு சின்ன ஒரு முடிச்சு போடுறது. அதன் மூலமாக அதனூடாக முட்டை வந்து விந்தோடு சேருகிற அந்த விவகாரத்தில் ஒரு முடிச்சு போட்டு தடுப்பது. அதற்கு இன்னொரு விதமாக செய்யலாம், அதாவது அதை ஒரு ஒரு ஃபோசெப்ஸால் நசுக்கி விடலாம் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் செய்வதற்கு இத்தனை ஒரு அனஸ்தட்டிஸ்ட், அதாவது இந்த ஆப்ரேஷன் செய்கிற போது அந்த மயக்க மருந்து கொடுப்போம், அதுவும் ஒரு டாக்டர் அனஸ்தட்டிஸ்ட் இருப்பார், ஒரு ஹவுஸ் ஆஃபீஸர், ஒரு சீனியர் ஹவுஸ் ஆஃபீஸர், சில ரெஜிஸ்ட்ரார், இப்படி பல மருத்துவர்கள் இருப்பார்கள். சூழ தாதிமார் இருப்பார்கள், முக்கியமான தாதிமார், எடுபிடிகள், ஏனைய அட்டெண்டன்ஸ் இருப்பாங்க. குறைஞ்ச ஒரு எட்டு பத்து பேர் சூழ இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்க இந்த ஃபெலோப்பியன் டியூப் எடுத்து அதில் முடிச்சு போட்டு இவர் செய்யும் வரையும் மற்றவங்க எல்லாம் அண்ணாந்து பார்த்து கொண்டிருப்பாங்களா? அது நடக்கிற விஷயம் இல்லை. இது ஒரு அப்படி எல்லாருக்கும் முன்னிலை செய்ய முடியாது. ஒரு முஸ்லீம் வைத்தியர் மாத்திரம் இருந்து கொண்டு இத்தனை முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மத்தியில் இதை செய்வது என்பது சாத்தியமில்லை. ஆனால் ஒரு முஸ்லீம் அல்லாத வைத்தியர் ஏனைய முஸ்லீம் அல்லாதவரோடு சேர்ந்து ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு இதை செய்யலாம். அவங்க எல்லாம் உடன்பட்டான். அப்படியானா நான் விபரீத கருத்துக்களை இங்கே சொல்ல வரல. ஆனால் அப்படி அப்படி செஞ்சால் நியாயப்படும். இதை என்ன ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு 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 வைத்தியர் என்னட்ட சொல்கிறார், இவர் இது மற்ற பக்கம்தான் நடக்கும், இப்படி நடக்க இயலாது. இது ஒரு விசித்திரமான விஷயம்.
ஆக.
இது வேணுமென்று இந்த விவகாரம் ஊதி பெருக்கிப்பிக்கப்படுகிறது.